ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நியூ இயர் கேக் எங்கள் பேத்தி கட் பண்ணி காமிக்கிறாங்க. கோதுமை வச்சு ஒரு கேக் ரெடி பண்ணியிருக்கோம். மார்பிள் கேக், சாக்லேட் வாழைப்பழம் மார்பிள் கேக். கோதுமாவில் தான் செஞ்சோன்னா நம்ப முடியாத அளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க கேக்கு. கேக் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு கோதுமை எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் எல்லாமே போட்டு ஜலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு பச்சை வாழைப்பழம் எடுத்திருக்கேன். முக்கால் கப்பு பொடிச்ச சர்க்கரை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். வாழைப்பழம் அப்படியே புட்டு போட்டுக்கலாம். நான் பச்சை வாழை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த வாழைப்பழம் பிடிக்குமோ எடுத்துக்கலாம். புளிப்பில்லாத பழமாக போட்டுக்கலாம். அதுலேயே எண்பது எம்எல் ஆயில் போட்டுக்கிறேன். கால் கப்பு போட்டு அதுக்கு மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிட்டேன். மிக்சி ஜார்லேயே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஒரு பவுலில் போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் இன்ஸ்டன்ட் காஃபி பொடி போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ், ஒரு கப்பு பால் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பால் பாதி பால் போட்டிருக்கேன். நல்லா கலக்கிட்டு மறுபடியும் மிச்சம் பால் போட்டுக்கிறேன். நான் கோதுமைன்றனால ஒரு கப்பு பால் போட்டிருக்கேன். மைதானா இன்னும் கொஞ்சம் பால் கம்மியாக தான் பிடிக்கும், பார்த்து போட்டுக்கோங்க. மாவுலாம் இன்னொரு தடவை ஜலிச்சு விட்டு கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் கலக்கிக்கலாம். இந்த மாவில் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் தனியாக எடுத்து வச்சிட்றேன். அரை டீஸ்பூன் ஆப்பிள் சிடர் வினிகர் போட்டு கலக்கிட்டுங்க. வினிகர் போட்ட வீடியோ மிஸ் ஆகிடுச்சு. வீடியோ கண்டிப்பாக வினிகர் போட்டு கலக்கியிருக்கேன் நான். வினிகர் இல்லைன்னா தயிர் கூட போட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டு ஸ்பூன் தயிர் போட்டு கலக்கிக்கலாம். நாற்பது எம்எல் கொக்கோ பவுடர் எடுத்திருக்கேன். அதுவுமே ஜலிச்சுட்டு கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் கலக்கி விட்டுக்கலாம். இப்போ கேக் பேட்டர் ரெடி ஆச்சு. கேக் டின்னில் ஆயில் அப்ளை பண்ணி பட்டர் பேப்பர் போட்டிருக்கேன். ஒரு டம்ளரில் சைட்லேயும் உள்ளுக்கும் ஆயில் அப்ளை பண்ணிட்டு கோதுமை ஜலிச்சு வச்சுருக்கேன். எல்லா பேட்டரும் அப்படியே ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு டம்ளரில் கொஞ்சம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் டின்னில் போட்டுக்கலாம். இப்போ ஒயிட் மாவு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அது அரை டீஸ்பூன் ஸ்பூனில் அப்படியே அங்கங்கே ஒரு டாட் வச்சுக்கலாம். மிச்சம் இருக்க மாவுலாம் அப்படியே டம்ளர் உள்ளார ஊற்றிடலாம். மிச்சம் கொஞ்சம் இருக்குது, அதை அப்படியே ஷேர் பண்ணிடுறேன் எல்லா இடத்துக்கும். இது அப்படியே ஒரு டூத் பிக் வச்சு ஒரு டிசைன் போட்டுக்கலாம். அப்படியே ஒரு கோடு போட்டு வரலாம். கோடு போட்டு அப்படியே சுற்றி சுற்றி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய டிசைன் சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்கள், அப்படி தான் சுற்றி விட்டுக்கலாம். இதை ரெண்டு தடவை டேப் பண்ணிட்டு அப்படியே ஒன் எயிட்டியில் ஒரு முப்பது நிமிஷம் பேக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிட்டு தாங்க கேக் பேக் பண்ணும். முப்பது நிமிஷம் வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. என்னுடைய அவனில் எனக்கு முப்பது நிமிஷம் ஆச்சு. கேக் பாருங்கள், நல்லா சூப்பராக பேக் ஆகிருக்கு. அப்படியே ஒரு காட்டன் கிளாத் போட்டு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டு கொடுத்து ஓப்பன் பண்ணால் கேக்கு நல்லா ஆறி இருக்கும். டம்ளரை லைட்டாக அசைச்சு விட்டு எடுத்துடலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள் கேக்கு. டிசைனும் அவ்வளோ அருமையாக இருக்குது. டம்ளர் இருக்க கேக்கும் நல்லா பேக் ஆகிடுச்சு. நம்ம டம்ளரில் ஆயில் அப்ளை பண்ணி கோதுமை ஜலிச்சு தான் எடுத்திருக்கோம்.
அப்படியே ஒரு கிளிங் ரேப் போட்டு கேக் டின்னு அப்படியே ஒரு தட்டில் வச்சு சாய்ச்சிக்கிறேன். எதனால் பேப்பர் போட்டிருக்கேன்னா அந்த டிசைன்லாம் பேப்பரில் தட்டில் ஒட்டாமல் இருக்கணுன்றதுக்காக. கேக்கு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எக்லெஸ் கேக் தான் செய்திருக்கோம், அதுவும் கோதுமை வச்சு தான் செய்திருக்கோம். அவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது. அப்படியே மேலாக அப்படியே திருப்பிக்கலாம் மறுபடியும். பார்க்குறதுக்கு மட்டும் அழகாக இல்லைங்க, டேஸ்ட்டு கூட ரொம்பவே அருமையாக இருந்தது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உள்ளார ஒரு டம்ளர் வச்சு சும்மா ஒரு டிசைனுக்காக தாங்க, தேவையில்லைன்னா நீங்கள் வைக்க தேவையில்லை. அருமையாக இருக்குது பாருங்கள் கேக்கு. Thank you.